உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். இன்றைக்கு உங்களுக்கு வித்தியாசமான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போகிறோம். அதாவது ஒரு கீபோர்டுக்கு ஒரு பாடலை வாசிக்கிற நேரம் அதுக்கு பேஸ் நோட்டை கண்டுபிடிக்கிறது எப்படி, அந்த பேஸ் நோட்டை வாசிக்கிறது எப்படி. ஸோ ஒரு பேஸ் கிட்டார் இல்லாமலே நம்ம கீபோர்டில் கூட நம்ம பேஸ் எல்லாம் வாசிக்கலாம். நான் அதிகமான பாடல்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் நூறுக்கு மேற்பட்ட பாடல்களை இசையமைச்சிருக்கிறேன். அந்த பாடல்கள் எல்லாத்துக்கும் பேஸ் ப்ளே பண்ணுறது வந்து நான் கீபோர்டில் தான். அது மிடியில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதால எனக்கு குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் வாரதில்லை. ஸோ இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், பேஸ் நோட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி வாசிக்கிறது. அதான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஸ்கேலுன்னு சொல்கிற ஒரு நாலேஜ் இருக்கணும், கோட்ஸ்ன்ற ஒரு அறிவு இருக்கணும். ஸோ அதை புரிஞ்சு கொள்றதுக்கு அந்த என்ன சொல்கிற அந்த அதை புரிஞ்சு கொள்கிற ஹியரிங் பவர், அதாவது ஒரு விஷயத்தை கேட்டு வாசிக்கிற கேட்டு உணர்ற தன்மை இருந்தால் நம்ம அதெல்லாம் இலவாக கண்டுபிடிச்சு கொள்ளலாம். இவை எல்லாமே வந்து அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அதால தான் நான் உங்களுக்கு ஹியரிங் ப்ராக்டிஸ் அதிகமாக தாரது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு அது தேவையான அது சம்மந்தமான எல்லா விடயமும் இருக்கும்.
வணக்கம். அதாவது ஒரு பாடலுக்கு பேஸை வாசிக்கிற நேரம் அந்த பாட்டுக்கு முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னு சொன்னால் அந்த பாட்டுற நோட், அதான் நோட்ஸ் தெரிஞ்சிருந்தால் தான் அதுக்குள்ளே பேஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். சும்மா எல்லாம் பேஸ் வாசிக்கல, அது என்ன ஸ்கேலில் இருக்கி, அது என்ன கோட்ஸில் இருக்கி, இதெல்லாம் வந்து நம்ம ஹியரிங் பவர் மூலமாக கண்டுபிடிக்கலாம். அது வேறு. இருந்தும் நம்ம ஒரு கேள்வி ஞானத்தில் ஒரு பாடலை வச்சுக்கொண்டு இது எப்படி வாசிக்கலாம்ன்றதை பார்ப்போம். முதல் நான் வந்து ஒரு சில பாடல்களை பாடல்களை வச்சு பார்க்குற நேரம் உங்களுக்கு எதாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். அதுக்காக சில நான் மறந்து போன சில பாடல்களை நினைவூட்டி அதனோட பேஸை விளங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து எல்லாம் நான் ஒன் டைமில் ப்ளே பண்ணுறதால நீங்கள் வந்து அதுக்கு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. அது சரியாக வாசிக்கலை பிள்ளையாக வாசிக்கலைன்றால் யோசிக்காதீங்க. ஏண்டா எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி அப்படி செய்கிற அளவுக்கு டைம் இல்லை. விஷயத்தை மட்டும் கேட்ச் பண்ணிங்களோ அது எப்படி அது ரன் ஆகுதுன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. சரி வாங்க. ஆனந்தம் ஆனந்தம் பாடுமன்ற பாட்டு பாடல் ஒரு பாடல் உண்டு. நைன்டி ஹிட்ஸு பிடிச்ச ஒரு பாட்டு, எஸ் ஏ ராஜ்குமார் இசையில் வந்த பாட்டு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா வாய்ச்ச உடனே இந்த பாட்டுற கோட்ஸ் எங்கே வந்து முடியுதுன்னு சொன்னால் ஏ மைனர்ன்ற கோட்ஸில் இருக்கு. அப்போ ஏ மைனர் கோட்ஸ்ன்றோடனே இந்த ரெண்டாவது விரல், அதாவது ஏ சி இ என்ற நேரம் அந்த அந்த சி என்ற நோட் தான் இதில் பேஸுக்கு சம்மந்தப்படுது. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாச மனோ ஆசையில் ஊஞ்சலில் ஆடும். நான் இந்த ப்ளே பண்ணுறதான் பேஸ் நோட். இங்கே பாருங்கள். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும் நானா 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 நானா, இதுதான் பேஸாக வருது. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இப்போ பாருங்கள்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலிலாடும் ஆயிரம் ஆயிரம் காலம் ஆடும். ஸோ அதை முன்னுக்கு வரக்கூடிய அந்த பகுதி வரும் இந்த பாட்டு. ஸோ அப்போ இப்போ பாருங்க, திரும்ப வாஜாரன் ஆனந்தமா ஆனந்தம் ஆனந்தம் பாடும், அதே நோட்ஸ் வந்து சம்மந்தப்படுது. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலிலாடும். ஸோ அங்கால போனீங்கன்னா அந்த பேஸை கொஞ்சம் ரன் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை அந்த பாட்டை அப்படியே விடுவோம். புரி நல்லா கவனித்து பாருங்கள். நானா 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 இது இவ்வளோ வந்து அதில் வர நோட்ஸ் அந்த முன்னுக்கு வர பாட்டில். அடுத்தது இன்னொரு பாட்டை பார்ப்போம். பாடுகளை பாட்டுகளை மாற்றி மாற்றி பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதயம் ஒரு கோயில், இதில் வர நோட்ஸையும் பாருங்கள். ஆக்சிடென்டல் நோட்ஸ் ரெண்டு வருது. இதயம் ஒரு இதயம் ஒரு கோயில். சரி, இதுக்கு பேஸ் நோட்ஸ் அப்படி இருக்க மாட்டா. இதயம் ஒரு கோயில், இதயம் ஒரு கோயில். இந்த நோட் தான் பாருங்க, இந்த நோட் வேறு அது பாருங்க. இதயம் ஒரு கோயில், பேசிக் வராங்க இப்போ. இதயம் ஒரு கோயில், இதயம் ஒரு பாடல். நானா பார்த்தீங்களா? அடுத்த கோட்ஸுக்கு போகிற நேரம் அங்கே நோட் மாறுது. இங்கே வருது. அப்போ கடைசி அங்கே வந்து முடியுது, ஜியில் முடியுது. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், வாழும் வேதமே வாழும் வேதமே. ஈல வருது. அப்போ பாருங்க, கடைசியாக வந்து ஜியில் முடியுது. இதயம் ஒரு கோயில். அப்போ டிஜி டிஜி என்று வந்து கடைசியாக சி சி ஏ ஜி என்று முடியுது. அப்போ அந்த அந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த இடத்த பஞ்சிங் ஆகுது, எந்த இடத்த அந்த நோட்டு வந்து பஞ்ச் ஆகுது. ஒரு பாட்டோட பின்னால் போய் அந்த பாட்டை பூஸ்ட் பண்ணி உயர்த்தி விடுற ஒரு தன்மை ஒன்று இதில் இருக்குது. இதில் நிறைய டைப் ஆஃப் இப்போ பேஸ் இருக்குது. இது பேட்டர்ன் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பேட்டர்னில் வாசிக்கிறோம். அந்த பாட்டுற தன்மைக்கு ஏற்ற மாதிரி சில பேட்டர்ன் இருக்கும். நம்ம இதயம் இதை இதயம் இதயம் ஒரு கோயில், இதயம் ஒரு கோயில், இப்படியெல்லாம் வாசிக்கலாம். அந்த விஷயம் என்னென்னா அந்தந்த இடத்துல எப்படி அது உட்காருது, அந்த பேஸ்னோட எப்படி பஞ்ச் ஆகுதுன்றதெல்லாம் அதில் விஷயம் இருக்குது. ஸோ அதான் விஷயம். அப்போ எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயம், ஒரு பாட்டு வாசிக்குள்ள நோட்டை வாசித்தா மட்டும்தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். இதே பாட்டுக்கு இது இப்போ பாருங்க, இதயம் ஒரு கோயில். ஆனால் டீலேருந்து ஆரம்பிக்க அந்த கோட்ஸ் எங்கே ஆரம்பிக்குது இல்லை யோசிச்சு பாருங்க. இதயம் ஒரு கோயில் ரெண்டு நம்ம வாசிக்கணும், அந்த கோட்ஸ் எங்கே ஆரம்பிக்குதுண்டா, இதயம் ஒரு கோயில் அப்போ கோட்ஸ் எங்கேயோ போகுது, நோட்ஸ் எங்கேயோ போகுது, பேஸ் எங்கேயோ போகுது. ஆனால் எல்லாம் உண்டா தான் இருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதான் இந்த பாட்டுக்கு என்ன உதாரணத்து பாருங்கள், இதயம் ஒரு கோயில். அப்போ இது கார்ட்ஸ். நோட்ஸை பாருங்கள், இதயம் ஒரு கோயில். பேஸை பாருங்கள், ஒரு கோயில். இது பேஸ். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஓரளவு பேஸ் என்ன, பேஸ் எங்கே டச் ஆகுது என்ற விஷயம். இது ஒரு சின்ன ஒரு பயிற்சி தான். நிச்சயமாக இது கீபோர்டை ஹியரிங் பவர்லாம் வாய்ச்சாலோ இல்லாட்டி அது சம்பந்தமான நுழைவு உங்களுக்கு வரலைன்னு சொன்னால், இதை நீங்களாக கண்டுபிடிச்சி வாசிக்க முடியாதுன்னு சொன்னால், இந்த பேஸ் நோட்டை கண்டுபிடிக்கிறது நிறைய பிரச்சனை இருக்கும். நான் ரெண்டமாக சில பாட்டுகளை செலக்ட் பண்ணி வாசிக்கிறது, இது கண்டு இந்த பயிற்சியும் எடுக்கிறது இல்லை. அதனால் உங்களுக்கு இது புரிஞ்சால் சரி, இந்த பேஸ் நோட்டு எங்கே டச் ஆகுது, எப்படி டச் ஆகுதுன்றதை நீங்கள் அறிஞ்சு கொண்டா சரி.
சரி, இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் இணைந்திருந்தவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.